வாழ்க்கையில் எது மேடம் சந்தோஷம்? நீங்களாம் சந்தோஷமாவா இருக்கீங்க? இந்த சமூகம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி வாழ்ந்தா சந்தோஷமா வாழ முடியுமா? அப்படி என்ன சொல்லிக் கொடுக்குது இந்த சமூகம்? பொய் சொல்லாத, தப்பு பண்ணாத, எதிர்த்து கேள்வி கேட்காத, எல்லா பாரத்தையும் கடவுள் மேலே இறக்கி வை. இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் சந்தோஷமா வாழ முடியுமா? இந்த சமூகத்தில் நம்ம சந்தோஷமா வாழணும்னா இந்த ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதாது. அதை விட முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்குது. ஒரு குடும்பம், 2 குழந்தைங்க, ஒரு அளவான குடும்பம், மாச சம்பளத்துக்கு ஒரு வேலை, 3 வேளை சாப்பாடு, ஒரு வீடு, ஒரு சொந்த வீடு, ஒரு சாதாரண டிவி, அது வாங்கியாச்சுன்னா ஒரு எல்சிடி, அதுவும் வாங்கியாச்சுன்னா ஒரு எல்இடி, அதுவும் வாங்கியாச்சுன்னா இல்லை பத்தாது ஒரு ஹோம் தியேட்டர், முடிஞ்சா ஒரு கார், முடிஞ்சா அதை விட பெரிய கார், அது வந்துருச்சு வீட்டில் 3 கார் இருக்குன்னா ஒரு இல்லைன்னா பசங்களுக்கு ஒரு ஸ்கூல், கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கக்கூடாது, ஒரு private school, English medium school, டிஏவியோ Don Bosco, no I put my kids only in பில்லபாங்னு நீங்கள் கூட சொன்னீங்க மேடம் ஃபோனில். ஒரு வாரத்தில் ஒரு நாள் பீச், இல்லைனா ஒரு ரெஸ்டாரண்ட், இல்லைனா ஒரு ஷாப்பிங் மால், இல்லைனா ஒரு படத்தை கூட்டிகிட்டு போகணும் நல்ல தேட்டரில். அங்கே போனால் 120 ரூபாய். என்ன படம் எடுக்கிறாங்க? ஒரு குடும்பம் 1000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு படம் பார்க்க போனால் அந்த படத்தில் ஏதாவது இருக்கணும்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. ஆனால் நீ அந்த படத்தை பார்த்து தான் ஆகணும், ஏன்னா அதான் விதி. இதை தவிர்த்து தேவைப்படும் போதெல்லாம் ட்ரெஸ்ஸு, ஷூவு, செருப்பு, துணிமணி, நீ எவ்வளோ வேணால் வாங்கலாம், வாங்கலாம்லாம் கிடையாது, வாங்கி தான் ஆகணும். நீ என்ன வாங்கணும்னு உட்காந்து யோசனை பண்ண தேவையில்ல. உன்னை சுற்றி நீ நின்னாலோ நடந்தாலோ பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாலோ எங்கே திரும்பினாலும் TV, radio, news paper, internet, mobile, road, road முழுக்க கடை, கடை முழுக்க அட்வர்டைஸ்மெண்ட், அட்வர்டைஸ்மெண்ட் முழுக்க discount, offer, sale, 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 முந்துங்கள் முந்துங்கள் முந்துங்கள், ஆடி ஆஃபரில் ஆடி போவேங்க ஆடி. இங்கே ஒரே ரூல் தான், பணம். இந்த சமூகம் என்ன சொல்லுது? நீ பணக்காரனா இருந்தா உன்னை மதிப்பேன், இல்லைன்னா உன்னை மதிக்க மாட்டேன். சிம்பிள். நீ எங்கே வேணா வேலை செய், எவனை வேணா சுரண்டி தின்னு, காக்கா பொடி, அடி மேற, ஊழல் பண்ணு, லஞ்சம் வாங்க, குத்து, அடி, மிரட்டு, கொலை பண்ணு, ரேப் பண்ணு, எத்தனை பேர் வயிற்றுல வேணா மிதி, எவ்வளோ பேரை வேணா முட்டாளாக்கு, பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை வேணா கொள்ளையடி, யாரும் உன்னை தூக்கி போட்டு மிதிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சமூகத்தில் ஒரே ஒரு விதி தான், நீ பணம் சம்பாதிச்சா அந்த சமூகம் உன்னை மதிக்கும், நீ பணம் சம்பாதிக்கலைன்னா அந்த சமூகம் உன்னை மதிக்காது. சிம்பிள். உனக்கு ஒரு சொந்த வீடு இல்லைன்னா உன் பொண்டாட்டி கூட பிரச்சனை வரும், உன் சொந்தக்காரங்க யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க, அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க, உன் பொண்ணுக்கு பையன் கொடுக்க மாட்டாங்க, உன் பையனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. நான் எங்க போய் சம்பாதிக்கிறது? நான் யாருக்காக பணம் சம்பாதிக்கணும்? 18 ட்ரெஸ், சொந்த வீடு, மினரல் வாட்டர், 4 லட்ச ரூபாய் காரு, 120 ரூபாய்க்கு ஒரு குப்பா படம் எனக்கு தேவை கிடையாது. அப்ப அதெல்லாம் யாரோட தேவை? எங்கேயோ இருக்கிற 4 முதலாளி, அவனை திங்கிற இங்க இருக்கிற 4000 முதலாளி, உலகத்துல இருக்கிற அத்தனை பணக்கார பணிகளும் கொழுத்து போறதுக்கு தேவை ஒரு பெரிய மார்க்கெட். அந்த மார்க்கெட் தான் இந்தியா. இங்க நம்ம டிவியில 100 தடவை விளம்பரம் போட்டானா நீ அவன் சோப்பை வாங்கித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. தினம் தினம் உழைச்சு உழைச்சு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தேவையில்லாத குப்பை எல்லாத்தையும் வாங்கி எதுக்கு வாங்கினோங்கிறதே மறந்து போய் அடுத்த நாள் காலையில மறுபடியும் எந்திரிச்சு உழைச்சு கொட்டணும். அப்பதான் உலகத்துல இருக்கிற அத்தனை பணக்காரங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. அவங்கள சந்தோஷமா வச்சுக்க தான் கடவுள் உன்னை படைச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த சமூகம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி உன் தேவை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டே செத்து போனாதான் இது ஒரு குடும்பம். அப்பதான் இந்த சமூகம் இந்த குடும்பத்தை ஏத்துக்கும், அப்பதான் ஒன்ன இந்த சமூகம் ஏத்துக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாதான் இந்த சமூகத்துல என்ன சொல்றது, சந்தோஷமா வாழ முடியும்.